வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்களோட நேம், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் Vijayaragavan. நான் வந்து பிபிஏ முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எம்பிஏ படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வந்து நான் ஐசிஐசிஐ பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தேன் ஒரு சென்னையில். அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து ரீட்டெயில் அவுட்லெட் மேனேஜராக செவன் லெவனில் ஒர்க் பண்ணியிருந்தோம். அதுக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் மேலேயே வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் எங்கள் அப்பா தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கப்புறம் நான் இந்த கொரோனாக்கு அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அப்ராட் போகல, இங்கே தான் இருந்து அப்பாவோட ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பா பண்ணும்போது வீட்டுக்கு மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தார். பக்கத்தில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஆர்கானிக்காக பண்ணுறதுனால நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போ நான் இங்கேருந்து அப்ராட்லேருந்து வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ரீட் பண்ணேன். ஸோ இது இந்த ஃபார்மிங் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குமே, இது நம்மளோட ஆர்கா நான் நாங்கள் வந்து அடிப்படையாகவே வந்து ஒரு ஃபார்மர் ஃபேமிலிலேருந்து வந்தனால, ஒரு விவசாயி குடும்பங்கிறதுனால நமக்கு இது ஒரு தொழில், இது என்றைக்கு இருந்தாலும் கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அப்பா முன்னாடியே பண்ணிட்டார். அப்பா இல்லாமல் இருந்தால் நான் இது பண்ணவே முடியாது. அவங்க தான் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பண்ணிட்டு நான் இப்போ வந்து நான் எம்பிஏ படித்தனால இந்த சேல்ஸ் மார்க்கெட்டிங் ரீட்டைல் சேல்ஸ்லாம் இருந்தனால, கன்சியூமர் மார்க்கெட்டில் இருந்தனால எனக்கு வந்து கஸ்டமரை இன்ட்ராக்ட் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து சேல்ஸ்லாம் எடுக்க முடிஞ்சு, நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கக்கூடிய அரிசிகளோட குணாதிசயங்கள், அப்புறம் அரிசிகளோட மருத்துவ பண்புகள் இதெல்லாம் சொல்லி கஸ்டமர்கிட்ட சொல்லி அவங்க வாங்குறாங்க. இப்போ நான் கால் பண்ணுறதுல கஸ்டமர்ஸை டேரெக்டாக எனக்கு கால் பண்ணி நிறைய ஒரு சிட்டிஸ் தான் பாம்பே வரைக்கும் நான் வந்து இது பண்ணுறேன். இன்னும் அப்ராடில் கூட எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறையா வேறு எனக்கு எக் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்கலாம் கூப்பிட்றாங்க. இது வரைக்கும் நான் லைசன்ஸ் எடுக்கல. ஆக்சுவலி கோயம்புத்தூரில் போய் ஒரு two fifteen days twenty days training எடுத்தால் அதுக்கப்புறம் போகலாம். ஏன்னா நான் வந்து என்கிட்ட ஒரு இருபது ஏக்கர் கிட்ட தான் நான் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னா வந்து ஹை குவான்டிட்டி ரெண்டு டன் அஞ்சு டன் பத்து டன் கேட்கும் போது அது கொடுக்க முடியாது. ஒரே ஆளுக்கு தான் அது கொடுக்க முடியும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணி நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா சொசைட்டிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய டயபிட்டிஸ், சுகர் இல்லாத ஆளுங்களே இப்போ கிடையாது. ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சுனாலே இது இல்லை அப்படின்னாவே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற காலம் வந்து போச்சு இப்போ. அப்போ நம்ம உண்மையாக ஒரு பிளேட்டில் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பிளாட்லேயும் பிளேட்டில் வந்து நச்சுக்கள் இல்லாத ஒரு உணவு வேணும். காய்கறியாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி. இப்போ என்னோட கிளைமேட்டுக்கு வந்து பேடி தான் வருது. அதோட இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் இருக்குது. அதனால பேடி தான் எனக்கு ஒத்து வந்தது. அதனால நான் பேடியில் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் காய்கறியெல்லாம் எங்களால் முடிஞ்ச காய்கறிகள் போட்டுக்கிறோம். வாழை இந்த மாதிரி பிரிஞ்சால், அப்புறம் வந்து லேடிஸ் ஃபிங்கர், இந்த மாதிரி நாட்டு வெரைட்டி இந்த நம்ம கிளைமேட் ஹாட் கிளைமேட்டில் என்ன வருதோ அதை போட்டுக்கிறோம்.
இதுதான் இப்போதைக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது.
அதாவது நீங்கள் வந்து மொத்தம் இருபது ஏக்கர் உங்களோட ஓன் லேண்டுங்களா?
இல்லை, என்னோடது ஓன் லேண்டுங்கிறது ஒரு பத்து ஏக்கர் தான். பாக்கியெல்லாம் லீஸ்க்கு எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து nel vivasayam மட்டும் தான் பண்ணுறீங்க?
ஆமாம், nel vivasayam. நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் வந்து உளுந்து போடுவோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கூட நான் உளுந்து இப்போ தான் விதைச்சிருக்கேன், காமிக்கிறேன். தென்னந்தோப்பில் கீழே வந்து உளுந்து விதைச்சிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜாப்ல இருந்திருக்கீங்க.
ஆ
அந்த ஜாப்ல வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்துட்டு இருந்திருக்கும், சேலரி எல்லாமே வந்துட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை டோட்டலாக வந்து விட்டுட்டு இந்த கோவிட்க்கு அப்புறம் நீங்கள் இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்ததுக்கான மெயின் நோக்கம் என்ன? எப்படி உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இதாகும்?
மெயின் நோக்கம் வந்து நான் வந்து அப்ராடில் இருந்தேன். எனக்கு மேரேஜ் ஆச்சு, இங்கே இருந்தோம். அப்போ என்னோட ஃபேமிலிங்கிறது ஒன்று வேணும். அப்போங்கும்போது என்னால் சிங்கப்பூருக்கு போக திருப்பி அப்ராட்க்கு நான் போகல. சரி, ஃபேமிலியோடு போக முடியாதுன்னு நாங்கள் இங்கே இருந்தோம். இருந்தபோது இங்கே வந்து என்ன பண்ணோன்னா, எங்கள் வீட்டில் எப்போவுமே எங்களை வளர்த்தது எப்படின்னா, செய்கிற தொழில் வந்து ரொம்ப தர்மமாக இருக்கணும், அது வந்து சொசைட்டிக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மிஷனே. அப்போ இயற்கை விவசாயம் பண்ணும்போது, ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளுங்க ரொம்ப கம்மி. விவசாயம்னு சொன்னால் ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்துட்டோம் இப்போதைக்கு. டெவலப் கண்ட்ரியில் அப்படி கிடையாது. இந்த மாதிரி அன்டெவலப்ட் இந்தியா வந்து டெவலப்பிங் தான் சொல்கிறாங்களே தவிர டெவலப்டுலாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து ஃபார்மிங் பண்ணால் வந்து அவங்க வந்து ஏதோ ஒன்றுமே பொழைக்க தெரியல, அதுக்காக தான் ஃபார்மிங்க்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈவான ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்போ ஏன் அப்படின்னா, ஏன் அந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, விவசாயிகள் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணாமல் அவங்க வந்து இன்ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணி ஒரு வியாபாரிகிட்ட நெல்லை கொண்டு போய் விற்று இவங்களோட இவங்களோட உழைப்பு எல்லாமே வந்து அந்த வியாபாரி தான் சாப்பிட்டு போனான். வியாபாரி தான் வந்து அந்த மிடில் மேன் தான் அவங்க சாப்பிட்டாங்க. இப்போது ஃபார்மிங் இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணால் இதோட லாபம் வந்து முழுமையாகவே அந்த ஆர்கானிக் பண்ணக்கூடிய அந்த ஃபார்மருக்கு தான் வந்து சேரும். ஏன் அப்படின்னா, நான் எல்லா கஸ்டமர்ஸ்டையும் சொல்லுவேன், அதே மாதிரி ஃபார்மர்ஸ்கிட்டையும் நான் பேசும்போது எல்லாமே சொல்லுவேன், சார் நீங்கள் போய் கடையில் கொண்டு போய் அரிசியை விற்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமரை நீங்கள் ரேபட் பண்ணிக்கோங்க, ரேபட் பண்ணி உங்களுக்குன்னு கஸ்டமர் ரிட்டன்ஷனை கொண்டு வாங்க. உண்மையாக நல்ல ஒரு பொருள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டே வருவாங்க. நீங்கள் போய் கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கடைக்காரன் தான் போவாங்க. கடைக்காரன் வந்துக்கு எப்படி விளைஞ்சிச்சுன்னு தெரியாது, இது என்ன அரிசின்னு கூட தெரியாது. இப்போ நிறையா நான் இப்போ சென்னைக்கெலாம் அனுப்புகிறோம், நிறைய பெரிய பெரிய ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கெல்லாம் அனுப்புகிறேன், தானியம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அனுப்புனோன்னா அவங்க வாங்குறாங்களே தவிர அவங்களுக்கே வந்து இது எப்படி விளைஞ்சிச்சுங்கிறது அவங்க நேரடியாக வந்து பார்த்து தான் வாங்குறாங்க. நிறையா நிறையா கடையில் வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியாது. ரெட் ரைஸ்னால் ரெட் ரைஸ், பிளாக் ரைஸ்னால் பிளாக் ரைஸ், ஒயிட் ரைஸ் தூயமல்லி தங்கச்சம்பா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுன்னா அது அவ்வளோதான். அது எப்படி விளைஞ்சிச்சு, அதோட வந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் என்ன, அதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ ஃபார்மர்ஸ் கிட்ட நீங்கள் போய் ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் உண்மையாகவே பண்ணக்கூடிய ஃபார்மர் நீங்கள் செக் பண்ணி போய் வாங்கினீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து பஞ்சகாவியம் போட்டிருக்கேன், மீன் அமிலம் போட்டிருக்கேன், எந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதில்லை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ சாப்பிடக்கூடிய பொருள் வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்குறோம், அவருக்கு இன்கம் கூடுது, அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பொருளும் வாங்க முடியுது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கருப்பு கோணி அரிசி வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்க போனீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். இதே இது சூப்பர் மார்க்கெட்டில் சென்னையில் போய் வாங்க போனீங்கன்னா நானூறுரூவாய்ம்பாங்க. அப்போ எவ்வளோ க வாங்க கஸ்டமர்ஸ்க்கும் வந்து இது பெனிஃபிட்ஸ், விவசாயிகளுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அவங்களோட லைஃப் பேட்டர்ன் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக போகும்.
ஓகேங்க. இப்போ அதாவது கோவிட்டுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து இந்த விவசாயம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து நீங்கள் இந்த இயற்கை விவசாயத்தில் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
ஸ்ட்ரகிள்ஸுங்கிறது வந்து இந்த வருஷம் நான் ஒரு ஸ்ட்ரகிள் ஆக்சுவலி இந்த நெல் வந்து எனக்கு வந்து தலைக்கு மேலே வரைக்கும் போகும். இப்போ என்ன பண்ணேன்னா, நான் நாற்று பாவி தான் எப்போவுமே நடுவேன். இந்த வாட்டி வந்து புதுசாக மிஷின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வந்து நடுறதெல்லாம் ஓகே. அது வந்து மேக்ஸிமம் அந்த மிஷின் நடவுங்கிறது வந்து இன்ஆர்கானிக் ஃபார்மருக்கு தான் சூட்டபிள் ஆகும். நமக்கு வந்து இயற்கை முறையில் எப்படி நம்ம அந்த காலத்தில் மாதிரி உழவு ஓட்டி சேறு ஓட்டி நம்ம வந்து நாத்தாங்காய் உழுது நாத்தாங்கால நல்லா பரம்பெடுத்து போட்டு அதில் வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அதை பாரங்கட்டி வச்சு அடுத்த ரெண்டாவது நாள் வந்து அதை முளை கட்டியிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம நாத்தாங்கால நாற்று பாவி அதை வந்து ஒரு ப இருபது நாளுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அதை பிடுங்கி நடுறது வந்து இயற்கை விவசாயத்துக்கு உகந்தது. மிஷின் நடவும் பண்ணுறாங்க, மிஷின் நடவு பண்ணக்கூடிய
அதாவது மெயினாக உங்களுக்கு வந்து இந்த ஃபைவ் இயர்ஸில் இந்த டைம் தான் இந்த மிஷின் நடுவுனால உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த க்ரோத் வந்து வரலைங்களா?
ஆமாம், எதிர்பார்த்த க்ரோத் வந்து என்கிட்ட இல்லை. ஒன்றாவது வந்து மிஷின் வந்து என்கிட்ட இல்லை, வேற ஒருத்தர்கிட்ட தான் ஹையர் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அப்போ அவங்க வந்து வர லேட் ஆச்சு. அப்போ எனக்கு வந்து ஏன்னா அந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த பேடி எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு பதினாறுலே நாலுலேருந்து நாற்று பாவனது பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு கூட நட்டுட்டோம்னா அது நிறைய கிளை வெடிக்கும், அதோட ஈல்டு அதிகமாகவும் இருக்கும். கொஞ்சம் இவங்க மிஷின் நடவுக்குலாம் முப்பது நாளைக்கு மேலே போயிட்டாங்க, முப்பது முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே. அப்போ போகும்போது நாற்றே இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. அவங்க மிஷினில் வந்து அது நடுறதுக்கு வந்து முடியல. அப்போ அவங்க அந்த மேலே இருக்கக்கூடிய தோகை அந்த இதை வந்து அந்த இலையை வந்து வெட்டிட்டாங்க. வெட்டும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த இலை இருக்குது அப்படின்னா இந்த இலை வந்து வளருதுன்னு சொல்லி வெட்டவே கூடாது. மிஷினில் பண்ணாலும் அவங்க வெட்டிட்டாங்க. இது ஏன்னா இது வந்து இது வந்து இந்த கொழுந்து இலை இருக்கு இல்லையா, இந்த இலை தான் ஒளிச்சேர்க்கை பண்ணக்கூடிய இலை. இந்த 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 இதுக்கு இந்த பயிருக்கு எல்லா சூரிய ஒளி காற்று காற்றுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சுறது இதுதான். ஆனால் நிறைய ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப வளருது, ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னாடி இந்த இதெல்லாம் வெட்டிக்கிறாங்க. வெட்டும் போது அது ஈல்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
அதாவது இப்போ வந்து மிஷினில் வந்து நெட்டுறது வந்து கரெக்டு தான். பட் ஆனால் அது கரெக்டான டைமில் வந்து அதை எடுத்து நட்டுருக்கணும்.
ஆ கரெக்டான டைமில் கரெக்டான அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். ஏன்னா நிறைய கம்பெனிஸ் விற்கிறாங்க, இந்தியாவுக்கு வந்து விற்கிறாங்க. இப்போ இப்போ நான் வந்து எனக்கு பண்ணது கூட நெதர்லாண்டு எங்கேயோ இருந்து அந்த மிஷின் வந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மிஷின் விற்கக்கூடியவங்களாவது அட்லீஸ்ட் விற்றதோட முடிக்காமல், ஏன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு ட்ரைனிங்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சாஃப்ட்வேராக இருக்கட்டும், இல்லை ஈவன் ஒரு சேல்ஸ் டீமில் ஒர்க் பண்ணால் கூட ஒரு மாக் டெஸ்ட், ஈவன் பிபிஓவில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர்கிட்ட பேசவோ இல்லை டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ணுறதுக்கோ அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் பீரியட் கொடுப்பாங்க. இதுக்கு ட்ரைனிங் பீரியட் கூட கொடுக்க வேண்டாம். பட் ட்ரைனிங் பீரியட் அவங்க மாதிரி கிளாஸில் வச்சு நடத்தணுங்கிறது கிடையாது. ஃபார்மர்ஸ்க்கு வந்து மாக் ட்ரைனிங் ஒரு வாட்டி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸாக வயலில் வந்து எப்படி நடணும்னு சொல்லி கொடுத்தா தான் அது வந்து உண்மையாகவே அது சொசைட்டிக்கு வந்து அது பலன்னா உண்மையாக நல்ல ஒரு இதாக ஃபார்மருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு லாபகரமாக இருந்தால் தான் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வருமானம் இருக்குது, எப்படி நீங்கள் லாபகரமாக பண்ணுறீங்க?
ஆமாம், லாபகரமாக பண்ணுறோன்னு இப்போ நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ என்கிட்ட வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா வரைக்கும் நெல் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் நான் வந்து எந்த மிடில் மேன், எந்த வியாபாரியோ யார் வந்தாலுமே, ஈவன் இப்போ வந்து கோஆப்ரேட்டில் கூட நிறைய பேர் வந்து இப்போ வாங்க ஆரம்பிக்கிறாங்க, ரிலையன்ஸ் இந்த மாதிரிலாம். ஆனால் அவங்ககிட்ட நான் கொடுக்கறதே கிடையாது. என்ன பண்ண என்ன ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்து உடனே இப்போ அறுத்ததுக்கப்புறம் உடனே நம்ம காசாக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த நம்ம நம்புறது நம்மளை நம்பலை, அந்த மிடில் மேன் நமக்கு விற்று கொடுப்பான், அவன் மூலமாக எனக்கு காசு வருது அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். நம்மளை நம்மளே நம்பணும். இதை வந்து நீங்கள் நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து அரிசியாக்கி விற்கலாம். அரிசியாக்கி விற்கும் போது ஒரு kilo rice two hundred rupees போகும். அப்புறம் விதை நெல்லாக விற்கலாம். விதை நெல்லாக விற்கும் போது கலப்பெல்லாம் இல்லாமல் இருந்து நல்லா இருந்ததுன்னா அதை விதை நெல்லாக விற்கலாம். இந்த போன வருஷம் விதை நெல்லாம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு நெல் போயிருக்கு. விதை நெல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு போய்க்குன்னா ஆர்கானிக் ஃபார்ம் இருக்குது, அது ப்ராஃபிட், நிச்சயமாக ப்ராஃபிட். அதை அடித்து சொல்லவே முடியாது, லாஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். அப்புறம் அரிசி ஆக்குனதுக்கப்புறம் இப்போ சிறுதானிய நூடுல்ஸ் எல்லாம் வருது மாதிரி இப்போ கருப்பு கோணி பேடியிலேயே வந்து சிவப்பரிசியில் நூடுல்ஸ் வருது, கஞ்சி மிக்ஸ் வருது, ஈவன் முறுக்கு மாவு, இடியப்ப மாவு, அந்த மாதிரி திறமையை வந்து ஃபார்மர்ஸ் வந்து வளர்த்துக்கணும். அதுக்காக நிறைய ட்ரைனிங்ஸ் நிறையா இன்ஸ்டியூட்லலாம் கொடுக்குறாங்க. அதை கற்றுக்கிட்டு அதெல்லாம் செஞ்சால் உண்மையிலே ஒரு ஃபார்மர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிரேக் ஈவனாவது இருப்பாங்க. நோ லாஸ் நோ ப்ராஃபிட் அந்த ஸ்டேஜ்லாவது நிற்பாங்க. ரொம்ப அடிமட்ட முட்டால் எதுவுமே திறமை இல்லைன்னா கூட பண்ணுவாங்க. ரொம்ப திறமையானவங்க நிச்சயமாக ஷுவராக இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட அது வந்து இவங்க வந்து ஷைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இப்போ என்கிட்டயே கால் பண்ணி நிறைய ஸ்வீடன்லேருந்து நார்வேலேருந்து நிறையா, ஏன்னா அந்த கண்ட்ரியில் நிறையா நோய்கள் வருது.
அதாவது நீங்கள் சொல்
இங்கே இந்தியாவில் வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட ஒப்பீனியன் கேட்குறாங்க. என்கிட்டலாம் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. போன வருஷம் தஞ்சாவூரில் கூட பண்ண அப்போ பண்ணி இங்கே வந்து என்ன மாதிரி பண்ணுறீங்க, என்ன மாதிரி செய்கிறீங்க, அப்படின்னு சொல்லி அவங்க ஹெல்ப்லாம் கேட்குறாங்க கேட்குறாங்க. ஈவன் வெளிநாடுகளில் நம்மளோட ரைஸ்க்கு, அதுவும் யூரோப் யூஎஸில் வந்து நம்மளோட ரைஸ்க்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. ஈவன் நான் வந்து கொச்சினில் வந்து ஒரு ஆர்கானிக் ஷாப்க்கு கொடுக்குறேன். அங்கே வர்றது எப்படின்னா ஃபுல்லாக அந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ஃபாரினர்ஸ் தான் வருவாங்க. ஃபாரினர்ஸ் வர்ற நேரம் பூரா அந்த ஃபாரினர்ஸ் வாங்குறது ரெட் ரைஸ், அந்த பிளாக் ரைஸ் தான் வாங்குறாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் இது வந்து வளர மாட்டேங்குது. அதே மாதிரி அவங்களுக்கும் இதோட இது இன்னமும் அவங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது, அது ஒன்று. அப்புறம் சென்னையிலலாம் நிறைய ஈசிஆர் ரோட்ல எல்லாம் வந்து ரிசார்ட்லாம் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நான் கொடுக்குறேன். அங்கே நிறைய ஃபாரினர்ஸ் வந்து சாப்பிட்றாங்க. ஈவன் ஒருத்தர் நெதர்லாண்ட்லேருந்து ஒருத்தர், இங்கே நெதர்லாண்ட் பொண்ணை கல்யாணம் பண்ணவர் இங்கே சென்னையில வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறாரு. அவர் ரிசார்ட்டில் வந்து அக்ரோ டூரிசம்லாம் வச்சுருக்காரு. அவரு கூட எங்கிட்ட என்னோட வாங்கி இது செய் இதெல்லாம் பண்ணுவாங்க, வாங்குவாங்க எங்கிட்ட கண்டினியூவாகவே.